பெரும்பாலான பெற்றோர்கள் படி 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 என்பதை தவிர வேறு எதையுமே கூறுவது கிடையாது. பிள்ளைகளோடு நேரம் செலவிடுங்கள். நம் வீட்டு பிள்ளைகளின் முகங்கள் வாடி இருந்தால் ஏன் சுணக்கமாக இருக்கின்றாய் என்று கேளுங்கள். ஏன் தளர்வாக இருக்கின்றாய், என்ன பிரச்சனை உனக்கு, வா சற்று நேரம் பேசிக் கொண்டிருப்போம், வெளியில் எங்காவது சென்று வருவோம் என்று அரவணைப்பான வார்த்தைகளோடு பேசுங்கள். பள்ளியில் என்ன நடந்தது, ஆசிரியர் என்ன கூறினார், உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்ன பேசுகின்றார்கள், எப்படி உன்னுடைய பள்ளி வாழ்க்கை செல்கின்றது என்று சகஜமாக, விளையாட்டாக, வேடிக்கையாக பிள்ளைகளோடு பேசுங்கள். சாப்பிட்டாயா என்று கேட்பதை விட வா சாப்பிடுவோம் என்று கூறுவதுதான் சிறந்தது. பெரும்பாலும் இப்போதெல்லாம் வீடுகளில் 3 பேர் 4 பேர் தான் இருக்கின்றார்கள் குடும்பமாக. ஆனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலையில் இருந்து கொள்ளுகின்றார்கள். ஒரு வேளையாவது ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணுங்கள். பெரிய வீடுகளை கட்டிவிட்டால் நீங்கள் சிறப்பாக வாழ்கின்றீர்கள் என்று அர்த்தம் கிடையாது. ஒரு பெரிய வீட்டை கட்டி மூலைக்கு மூலை அறைகளை ஏற்படுத்தி ஒரே வீட்டுக்குள்ளேயே அந்நியமாகி விடுகின்றோம். மிக தூரத்தில் சென்று விடுகின்றோம். தயவு செய்து கொஞ்சமாவது வாழுங்கள். வரவேற்பறையில் அமர்ந்து வெட்டிக்கதை பேசுங்கள், சிரியுங்கள், சிரிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வீடு என்பது வெறும் செங்கற்களின் குவியல் அல்ல. அன்பையும் அரவணைப்பையும் சிரிப்பையும் களிப்பையும் கொண்டாட்டத்தையும் குதூகலத்தையும் உள்ளடக்கியது வீடு.